Big round of applause, guys. So, Hari, the curtain lift பண்ணுங்க. The grand launch of Kumari Kandam two point two is happening very much now in Chennai, Anna Nagar கிளையில. So with the support of heritage, with the support of technology, we are making magic come again.
Um, எல்லாருக்கும் வணக்கம். Um, I have worked with A V R Swarna Mahal for uh, ஒரு three four years or say two three இயர்ஸாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். குமரிக்கண்டம் ஒன்னும் நான் தான் இவங்களுக்கு uh, என்னோட தான் இவங்க பண்ணியிருந்தாங்க. அண்ட் I think அவங்க என்கிட்ட they've been very respectable respectable respectful of me and very very hospitable, and I think all of these values reflect in their collections and how they run the brand, and I really appreciate that. And uh, நம்ம தமிழ் கலாச்சாரம், நம்ம ஹிஸ்ட்ரியோட கதைகளை அவங்க ஜுவல்லரி மூலமாக பீப்புளுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறது உண்மையாகவே ரொம்ப அழகான விஷயம் நான் நினைக்கிறேன். So I'm really glad to be representing These collections, and they're simply stunning, they're beautiful. So thank you A V R, thank you Siddhant sir. நான் நடுவில் கூட வேற ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அப்போ ஆக்சுவலி டீமே வந்து ரொம்பவே அகாமடேட்டிங்காக இருந்தாங்க. ஸோ அந்த என்வாயர்மெண்ட் க்ரியேட் பண்ணி கொடுக்கும்போது, அண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆட் க்ரியேட் பண்ணுறதுக்கு எல்லாருமே வந்து டீமில் பேஷனட்டாக இருந்தால் தான் இந்த அளவுக்கு ஒரு ஹார்ட்டோட அது அவுட்புட் வரும். ஸோ இன் that way இந்த டீமில் இருக்க எல்லாருமே ரொம்ப பேஷனட்டாக ஹார்ட் ஒர்க்கிங்காக ஒர்க் பண்ணதுனால எனக்குமே ரொம்ப ஆம், அன்னைக்குன்னே எனக்கு சேலஞ்சிங்காக இருந்தது. ஷூட்டும் ஹெக்டிக்காக இருந்தது, அது தவிர வேறு ஒர்க்கும் இருந்தது. But to be very honest, நான் when I நான் முடிச்சுட்டு போகும்போது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. அண்ட் ஓகே, இதை நம்ம பண்ணியிருக்கோம்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது.
மேடம், நிறைய மேடம் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட் வந்து ரிலீஸ் பண்றாங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்தை தாண்டி போயிடுவாங்க. நீங்க மட்டும் ஏன் குமரி கண்டம் ஏவிஆர் மட்டுமே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பண்றீங்க?
நான் தான் சொன்னேனே, ஆம், எனக்கு வந்து பிராண்டோட வேல்யூஸ் முக்கியம். ஸோ அவங்க என்கிட்ட ரொம்ப ஹாஸ்பிட்டபுளாக இருந்தாங்க. அப்புறம் என்கிட்ட ரொம்ப மரியாதையாக இருந்தாங்க, அன்பாகவும் இருந்தாங்க. ஸோ எனக்கு அதுதான் முக்கியம். நான் அவங்கக்கிட்ட திரும்ப கூட சொல்லிகிட்டே இருப்பேன், நான் எனக்கு at the end of the day பிராண்டோட இவங்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணுன்றது எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக பட்டுச்சு. ஸோ ஃபார் those reasons நான் நானும் திரும்ப அவங்களோட பண்ணி
இதுவும் டூ பாயிண்ட் ஜீரோ ஹிட்டு. அப்புறம் வந்து ஸ்டார் படம் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட் ஸ்டார் டூ போடுவாங்களா?
<laughs>
அது ஹிட் ஆகிட்டு தான் பண்ணுவாங்க.
ஆ கரெக்ட்.
ஹிட் ஆயிடுச்சுனால கேட்குறேன்.
Thank you, thank you. Thank you note.
கொடுத்தாங்க. பட் எங்களுக்கு என்னன்னாக்கா, ஏவிஆர் சொன்ன மாதிரி அந்த ஹோல் இன்னும் பெட்டராக எப்படி கஸ்டமர் கொடுக்கலாம் அப்படின்ற இதில் ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் வேலைகள் அதிகமாகும், இன்னும் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இன்னும் புது புதுமையாக எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த டிசைன்ஸை செய்யலாம் அப்படின்றது தான் இதோட மெயின் ஸ்கோப் ஆஃப் ஒர்க்காக இருந்தது. அதை நாங்கள் நல்ல விதமாக அச்சீவ் பண்ணோம். It has come out even better than.
இதை செய்ய வந்து கைவினையாக பண்ணுறீங்களா இல்லை மிஷினில் வச்சு பண்ணுறீங்களா சார்?
சார், இப்போது ஒன் பாயிண்ட் ஓ பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோஃபோமிங் டெக்னாலஜியில் வந்து ஜுவல்லரி பண்ணோம். So it is a mix of hand and machine. So இப்போ டூ பாயிண்ட் ஓ பார்த்தீங் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் பெட்டராக பண்ணணும்னு சொல்லிட்டு, ஸோ இப்போ கோல்டு ரேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறிட்டே இருக்குது. ஸோ மக்களுக்கு வந்து இன்னும் லைட் வெயிட்டில் ஒரு ஒரு பிரம்மாண்டமாக பெட்டர் டிசைன், பார்வையான டிசைன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு, ஸோ நாலு டெக்னாலஜி வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். So one is casting, one is handmade, one is electroforming and another one is அந்த ஸ்டட்டட் ஜுவல்லரி பண்ணுவாங்க, அந்த ஜெம் ஸ்டோன்ஸ்லாம் கையிலே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்தியாவோட பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் ஆர்டிசன்ஸ் வச்சுக்கிட்டு I think we made this Kumari Kandam Collection two point o possible.
நிறைய வந்து ஷோரூமில் ஷாப்லலாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டிஸ்கவுண்ட் தரேன்னுவாங்க, சைக்கிள் இல்லைன்னுவாங்க.
செய்கூலி இல்லைன்னுவாங்க, சேதாரம் இல்லைன்னுவாங்க.
இதே மாட்டேன்
ஆனால் அங்கே அங்கே போனால் கஸ்டமருக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. கேட்டால் இந்த பொருளுக்கு மட்டும்தான் செய்கூலி உண்டு, சேதாரம் உண்டு, சில பொருளுக்கு சேதாரம் கிடையாது, ஃபுல் பேமெண்ட் கட்டி தான் ஆகணும்னுவாங்க. ஏவிஆரில் என்னென்ன ஃபெசிலிட்டி தர்றீங்க?
சார். இப்போது பொது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த வேலைப்பாடு இருந்தாலும் சரி, எல்லா விதமான வேலைகள் இருக்கு இல்லையா? ஏன்னா ரொம்ப எளிமையான வேலைகள்லேருந்து ரொம்ப நுணுக்கமான வேலைகள் எல்லாத்துக்குமே அதுக்கு உண்டான சார்ஜஸ் இருக்குது. தொழில் வாரியாக சொல்கிறேன், ஐடி இண்டஸ்ட்ரியிலையும் அதுக்குண்டான டெக்னாலஜி, அதுக்குண்டான எஃபர்ட் போடுறாங்க. அதே போல் மற்ற ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள் ஆல்சோ இல்லையா, அவங்களுக்கும் லேபர் அந்த மாதிரி போகுது. ஸோ அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாக்கா மேன் ஹவர்ஸ், பொதுவாக ஒரு ஒரு பொருள் தயார் பண்ணும்போது எவ்வளோ மேன் ஹவர்ஸ் இதுக்கு தயார் பண்ணுறாங்க, அந்த மேன் ஹவர்ஸ் தான் இதில் சார்ஜஸாக உங்களுக்கு வருது. இப்போது நமக்கு வந்து ஒரு சிம்பிள் ஒரு சம் ஐட்டம்ஸ் சம் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எளிமையாகவே பண்ணக்கூடியதாக இருக்கும். சில ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட்மேட் செயின்ஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ நம்ம இப்போ வேலை செஞ்சோம்னாக்கா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே தயார் பண்ணிடலாம். ஆனால் சில வேலைப்பாடு செயின்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் கூட ஆகும். அந்த மாதிரி நெக்லஸ், ஹாரம், ஒடியானம், கைவங்கி இந்த மாதிரி இதுலேயும் இதே நுணுக்கங்கள் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அதில் டைம் செலுத்தி நம்ம வேலை பண்ணுறோமோ அதுக்குண்டான காஸ்ட் கூடுதலாக வரும். இதுலேயே இன்னொரு பதில் ஒன்று இருக்குது, சொல்கிறேன் அதையும். இப்போ நம்ம ஆண்கள் என்ன பண்ணுவோம் பொதுவாக என்னென்னாக்கா, கம்மிக்கு வாங்கி நம்ம வந்து சேமிக்கலாம், எதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் பெண்களோட மென்டாலிட்டி என்னன்னாக்கா, போட்டுக்கிற நகை வந்து ரொம்ப அழகாக இருக்கணும், பார்த்து நாலு பேர் பார்த்து ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றது அப்ரிஷியேட் பண்ணணுன்றது அது இப்போ பெண்களோட இயல் இல்லையா. இப்போ அந்த அதில் என்ன நடந்துருதுனாக்கா, கம்மி சேதாரத்தில் கம்மி வேலைப்பாடில் நம்ம வாங்கி போடும்போது ரெண்டு ஃபங்க்ஷன் மூணு ஃபங்க்ஷன் போட்டுப்பாங்க. நாலாவது ஃபங்க்ஷன் அவங்களுக்கு வந்து மாற்றிக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறாங்கனாக்கா, யா மற்றவங்க இவங்களோட அழகாக போட்டுட்ருப்பாங்க, வேலைப்பாடு இன்னும் அதிகமாக இருக்கும், இல்லை so lot of reasons, polish, longevity, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கிறதுனால இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கம்மி விலையில் பத்து பர்சன்ட்ன்றது ஓகே, என் பட்ஜெட்டுக்கு இது ஏற்ற மாதிரி இருக்குன்ட்டு. இதே ரொம்ப வேலைப்பாடோட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோ, பதினஞ்சோ இருபதோ depending on what you're selecting. ஆனால் அது வந்து உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிப்பாங்க அவங்க. இதே பத்து பர்சன்ட்டுக்கு வாங்குற ஐட்டம் வந்து பத்து வருஷத்துக்கு பத்து தடவை மாற்றுவாங்க.
சார் இல்லை சார், இப்போ வந்து நான் பிரித்து சொன்னேன், A class, B class, C class, D class வரைக்கும் இருக்குது.
ம்
உங்களுக்கு நீங்கள் அப்படி தான் பிரிப்பீங்க, சரிங்களா? ஏ கிளாஸ் வந்து அவங்க வந்து ஒரு வா ஒரு வா ஒரு வாட்டி வாங்குற நகையை ஒரு டைம் போட்டாங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் போடுவாங்க. அதே வந்து டி கிளாஸ் இருக்கிறவங்க ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் அதை தான் போட்டுன்னு போவாங்க. ஸோ நீங்கள் என்ன எங்களுக்கு கூப்பிடுறீங்கன்னா எப்படி கூப்பிடுவாங்கன்னா, உங்களை சொல்லலை, மற்ற எல்லாரும் எப்படி கூப்பிட்றாங்கன்னா செய்கூலி சேதாரம் கிடையாது வாங்கன்றாங்க. ஆனால் அங்கே போய் தரமான பொருள் கிடையாது, சரிங்களா? அவங்க வந்து எதை நம்பி போவாங்க? ஸோ அதனால தான் ஏவிஆர் நான் கேட்குறேன்.
அதாவதுங்க எல்லாமே முக்கியம். அதாவது செய்கூலி கம்மியாகவும் வாங்கணும், அதே சமயம் வேலைப்பாடையும் நம்ம வந்து குறைச்சலாக வாங்கிடவும் கூடாது. ரெண்டுமே முக்கியமான விஷயம். நல்லா தரமாகவும் இருக்கணும், நல்லா ஃபினிஷிங்லேயும் இருக்கணும், கரெக்டான விலையிலையும் இருக்கணும். இது மூணையுமே இருந்தால் தான் உங்களுக்கு லாங் ரன் வரும். நீங்கள் விலையை மட்டும் பார்த்தீங்கன்னா மற்றதில் குவாலிட்டிலேயோ இல்லை ஃபினிஷிங்லேயோ காம்ப்ரமைஸ் ஆகிடணும். குவால் ஃபினிஷிங் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா விலை கூடுதலாக கொடுக்க வேண்டியதாக போயிடும். ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி இது வந்து ஓகே, இது நல்லா இருக்குது பொருள், இது உழைக்குமா, நல்லா இருக்குமா, நாள் நீடிக்குமா. இப்போ நீங்களே சொல்கிறீங்க ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக மிடில் கிளாஸ் அப்பர் மிடில் கிளாஸ்லாம் இது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் வேலைப்பாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா கட்டிங் பாலிஷ்ன்னு சொல்கிறது வந்து நல்லா நயமாக கரெக்டாக தயார் பண்ணுறதுல தான் இருக்குமோ தவிர அவசர அவசரமாக செஞ்சோன்னா உங்களுக்கு வந்து அதனோட பாலிஷோ பழைய வெளிப்போ.
சார் சார் டிஸ்கவுண்ட் இருக்கா இல்லையா சொல்லுங்க மக்களுக்கு.
அதான் சார், உங்களுக்கு டிஸ்கவுண்ட் மட்டுமே வேணும்னு வச்சுக்கோங்களேன், தரத்தை மறந்துடணும்.
ஓகே,
நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னாக்கா தரமான பொருள் வாங்கணும், நியாயமான விலையில் வாங்கணும். அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். டிஸ்கவுண்ட் மட்டும் வேணும்னாக்கா நீங்கள் வந்து இப்போது ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது கீ போட்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, டால்டா போட்டால் நல்லதா?
இல்லை
ஆ, இப்போ அது விலை கம்மியாக இருக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா நல்ல தரமாகவும் இருக்கணும், அதே சமயம் விலையும் கம்மியாக இருக்கணும். ரெண்டையுமே மிக்ஸ் மிக்ஸ் ஆகி வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு நல்லது. அதுக்காக சொல்ல வரேன்.
சார் ஃபியூச்சர்ல சார் சார் ஃபியூச்சர்ல கோல்டு ரேட்டு வந்து பயங்கரமா ஏறும்னு சொல்லி எல்லாருமே வந்து வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
குமரி கண்டம்
இப்போ சொத்தா முன்னாடி லேண்ட் வாங்கிட்டு வந்தாங்க, இப்போ வந்து கோல்டுல வந்து மக்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ஸோ உங்களுடைய பார்வைக்கு ஃபியூச்சர்ல கோல்டு ரேட்டு என்ன காஸ்ட்ல இருக்கும் சார்?
அதாவதுங்க இப்போது கோல்டுனா கோல்டு மேலே ஏன் எல்லாத்துக்குமே வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னாக்கா விலை ஏறிட்டு இருக்கு.
என்ன வருஷம்?
நம்ம வந்து நம்ம கல்ச்சர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ச ஒவ்வொரு சா சாஸ்திரம் சம்பிரதாயம் ஒவ்வொரு விசேஷத்துக்கு நம்ம வந்து கா இது பவுன் வாங்கி வைக்கணும் பிடிக்கணும் அப்படின்றது எதுக்காக இருக்குனாக்கா பெரியவங்க வந்து இது ஒரு நல்ல சேமிப்பாக இருக்கும், அவசரத்துக்கு இது உதவும், இன்னொன்று நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது தான் இருக்குது. இது வந்து கோல்டை பொறுத்த வரைக்கும் மேலே போகும் கீழே இறங்கும், மேலே போகும் கீழே இறங்கும், ஆக தான் செய்யும், அது ஆக தான் செய்யும். ஆனால் என்னென்னாக்கா லாங் ரன்னில் பார்த்தீங்கன்னா விலை ஏற தான் செய்யும். அதே அதனால தான் இப்போ டெக்னாலஜி இப்போது நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஏவிஆர் சொன்ன மாதிரி நாங்கள் என்ன அடாப்ட் பண்ணியிருக்கோம்னாக்கா, பார்வைக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹாரம் எடுத்திங்கன்னா நூறு கிராம்னாக்கா நாங்கள் அதை அறுபது கிராம்லேயே அந்த நூறு கிராமோட லுக்கு கொடுத்துட்டோம். ஸோ உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் அதுலேயே உங்களுக்கு சேமிப்பு. நல்ல பொருள், ஆனால் எடையும் கம்மி, ஃபினிஷிங்கில் எந்த விதமான உங்களுக்கு மாற்றமும் இல்லை. அது டெக்னாலஜி ஹெல்ப் பண்ணுது.
சார் குமரி கண்டம் சார் கும
ரேட் எவ்வளவு போகும் சார்? அதை மட்டும் எக்ஸாக்டா சொன்னீங்கன்னா
சொல்லுவாங்க, ஒரு நாளே கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை சார், அதாவது குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏன் ஏன் சொல்ல வரீங்கன்னாக்கா இதில் பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. முதல்ல இது வந்து ஒரு நேஷ்னல் லெவலில் வந்து நம்ம கோல்டு வந்து அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இதெல்லாம் இல்லாத வகையில் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி மாதம்னா விலை குறையும், தீபாவளி பொங்கல்னால் விலை ஏறும், அந்த மாதிரி. இப்போ வந்து இன்றைக்கி வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ போர் நடக்குது, ரஷ்யாவில் போர் நடக்குது, இல்லை யுக்ரைன் ரஷ்யாவில் போர் நடந்துகிட்ருக்கு. அப்புறமா வந்து சைனா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நிறைய அவங்களோட ரிசர்வ்ஸ் எல்லாமே கோல்டாக வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இப்போ இப்போ கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணியிருக்காங்க அவங்க ரிசர்வ்ஸ் வாங்குறதில்ல. அதனால் கொஞ்சம் விலை வந்து ஒரு ஓரளவுக்கு ஸ்டேபிளாகவும் இருக்குது, ஓரளவுக்கு குறைஞ்சிட்டும் வந்துட்டுருக்கு. ஸோ இது பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. இது வந்து கோல்டு வந்து எதனால் விலை ஏறுது, ஏன் குறையுது அப்படின்றது. பட் லாங் ரன்னில் பார்த்தீங்கன்னா விலை ஏற தான் செய்யும். சடனாக ஏறும்போது ரொம்ப அதிகமான மாதிரி இருக்கும். பட் அது ஆஸ் டைம் கோஸ் அது வந்து நம்ம நமக்கு அது பழகிடும்.
Sir sir sir
I think question and answer session போதும்னு நினைக்கிறேன்.
லாஸ்ட்டாக ஒன்று ஒன்று கேட்டு
ஒன்றே ஒன்று, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் சார்.
கேளுங்க, கேட்டு சொல்லுங்க. கேளுங்க, கேளுங்க, கேளுங்க.
அம்மா, யாருக்குமா?
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கேளுங்க. ஒன்றும் இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கூட எடுத்துக்கோ, அதை பற்றி இல்லை.
ஏய் இருப்பா இருப்பா, மேடம் நான் போடுறேன் இருப்பா.
ஆ.
சார் ஒன்றும் இல்லை சார், இப்போ குமரி கண்டம் ஃபஸ்ட்டு சக்ஸஸ் ஆயிடுச்சு, அதனால தான் டூ பாயிண்ட் ஜீரோ ஒன்று வச்சிட்டீங்க. மேடமையும் அதே மாதிரி தான் ரெண்டு டைமும் வந்து புக் பண்ணியிருக்கீங்க. ஏன் அவங்க ஒர்த்து அவங்க இருக்கிறதுனால ராசியான ஒரு விஷயத்துக்காக பண்ணுறீங்களா
அதாவதுங்க, she is very elegant, நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. ஃபஸ்ட் ஷூட்லேயே ரொம்ப கிரேஷியஸாக இருந்தாங்க. இந்த டூ பாயிண்ட் ஓவும் அவங்களே நம்ம வந்து திருப்பி அவங்கள அழைக்கணும், அதை செய்யணுன்ட்டு அதை போல் அதே மாதிரி ரொம்ப அற்புதமாகவும் வந்திருக்கு. அதுதான் மெயின் ஃபேக்டருங்க.
நீங்கள்?
மேம், நீங்கள் மேம்.